இன்னைக்கு காலையிலேயே நாங்க டெல்லியிலேருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வந்து இறங்கி டைரக்டா இங்க வந்தோம். கலெக்டர் ஐயா எங்களை சம்பவம் நடந்த இடத்தையும் காமிச்சாரு. அதை தவிர ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடியவங்க, அடிபட்டவங்க, மூச்சு விட விடா விட முடியாம திணறி ஒரு பதட்ட நிலையில, அதோட இல்லாம அவங்க உடம்பெல்லாம் அடிபட்டு அவங்க அவங்க உயிர் தப்பிக்கிறதுக்கு மிதிச்சிட்டு ஓடின அந்த சந்தர்ப்பத்துல உடம்பெல்லாம் காயம்பட்ட பெண் ஆண் எல்லாரும் அங்க ஹாஸ்பிட்டல்ல. அவங்களையும் ஒருத்தர் ஒருத்தரா போய் பேசி அவங்க கிட்ட இந்த செய்தியை சொல்லி, அதற்கு பின் உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களை சில பேரை போய் பார்க்க முடிஞ்சது. அங்க எங்களால வார்த்தையில அவங்களுடைய துக்கத்தை வர்ணிக்க முடியாத நிலைமை. அவங்க பேசுறத கேட்டாலே எனக்கு வயரெல்லாம் கலங்குற நிலைமையில அங்க நின்னுட்டு இருந்தேனே தவிர என்னால பேசக்கூட முடியல, அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியல. ஏழு வயது மகனை இழந்த இழந்த தாய், மனைவியை இழந்த ஒரு அறுபது வயசு இருக்கக்கூடிய ஒரு பெரியவர், அதே மாதிரி தன்னுடைய அண்ணனை இழந்த ஒரு பெண், தன் மகனை இழந்த தாய், ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல. இப்படியாக ஏழை குடும்பங்கள் பெருவாரியாக எல்லாருமே ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க கதறி அழறத கேட்டா நம்ம நம்மளால பதில் சொல்ல முடியல, அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியல. அவங்க கையை பிடிச்சிட்டு அமைதியா அவங்க சொல்றத, அந்த பதற்றத்தோட அவங்க சொல்றதுதான் கேட்க வேண்டியது நிலைமை. ஆனாலும் பிரதமர் ஐயா சொன்ன விஷயத்த அவங்களுக்கு கன்வே பண்ணிட்டு அங்கிருந்து வெளியே வர வேண்டிய நிலைமை. ஒவ்வொரு வீட்லயும் எனக்கு அந்த அனுபவம் தான் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனி நம்ம நாட்டுல எங்கேயும் நிகழக்கூடாது. ரொம்ப பரிதாபமான நிலைமை. அங்க வாய் வார்த்தைக்கு இடம் இல்லை. அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு துக்கம். அவங்க சொன்னது, அவங்க அவங்களால ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டே அவங்களால மூச்சு மூச்சு விட முடியாத அந்த நிலைமையிலையும் அவங்க பேசினது, இது எல்லாத்தையும் கூட நான் பிரதமர் ஐயாவுக்கும் மாண்புமிகு ஹோம் மினிஸ்டர் அவர்களுக்கும் இன்னைக்கு போய் சேர்ந்துட்டு சொல்லலான்னு இருக்கிறேன். இந்த இந்த விசிட் பியூர்லி அடிபட்டவங்களையும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தையும் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். இதுல வேற ரகமான வேற ஒரு விஷயமும் இதுல இல்லை.
Purely நம்ம நாட்டுல நம்ம நாட்டு மக்கள் ஒரு ஆர்வத்தோட ஒரு பப்ளிக் ஏரியாவுக்கு வரும்போது நடக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு சம்பவம், அதனால வரக்கூடிய நிகழ்வுகள், அதனால வரக்கூடிய குடும்பங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், இதெல்லாம் தான் மனசை உருக்குது. இதுதான் என்னால இப்ப கொடுக்க முடிய முடிஞ்ச ரிப்போர்ட். ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ஸும் சொல்றாங்க இந்த மாதிரி நாங்க ட்ரீட்மெண்ட் சரியா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. பேஷண்ட்ஸும் சொல்றாங்க நான் வந்து சேர்ந்த அன்னைக்கு விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல என் நிலைமை அப்படின்னு. அதுல சில பேர் மேஸ்திரியா வேலை பார்க்கக்கூடியவங்க, மேஸ்திரினா பில்டிங் கான்ட்ராக்ட்ல வேலை பார்க்கக்கூடிய, சிமெண்ட் செங்கலோட பணி வேலை செய்யக்கூடியவங்க, கை விரல் ரெண்டும் பிராக்சர் ஆயிருக்குது. அவங்களுக்கு டெய்லி அவங்களுடைய ஊதியம் இல்லாம கஷ்டப்படுறாங்க குடும்பம். இப்படி எல்லாம் ஒவ்வொருத்தரோட விஷயமும் வந்துட்டு இருந்தது. நான் பிரதமர் ஐயா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பிஎம் நேஷனல் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து உயிர் இழந்தோர் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயும், ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி வைத்தியம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் மூலமாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே பணம் அனுப்பக்கூடிய அந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அங்க ஒவ்வொரு பேஷண்ட்டையும் கேட்டு அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கா, நீங்க பார்த்துருக்கீங்களா, இல்ல இனிமே தான் கவனிக்கணுமா அதை பத்தி அப்படின்னு. அதோடு இல்லாம கலெக்டர் ஐயாவையும் கேட்டேன், உங்களுக்கு அதை பத்தி ஏதாவது செய்தி தெரியுமான்னு. டிபிடி பத்தி அப்போ அங்க அவருக்கு செய்தி இல்லைன்னாலும் இப்ப சொல்றாங்க, இந்த மாதிரி இன்னைக்கு காலையில தான் இமெயில் மூலமாக ரிக்வெஸ்ட் வந்திருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட அக்கவுண்ட் நம்பரையும் விவரமும் கேட்டு அனுப்பியிருக்காங்க, நான் அதை இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அனுப்பிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு கலெக்டரையே இப்ப சொல்றாரு. நீங்களும் அவர்கிட்ட பேசிக்கலாம் அதை பத்தி. சோ நான் உடனடியா போய் அந்த ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் அந்த பணம் டிபிடி மூலமா போய் சேருதான்னு பார்க்க வேண்டியது நெக்ஸ்ட் ரெண்டு நாள்ல நான் கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போதைக்கு இது என் தரப்புல இருந்து.
மேம், நீங்க போய் அந்த நீங்க போய் நீங்க அந்த அந்த
Sir, home ministry sir, madam madam home ministry வந்து எதுவும்
ஒரு நிமிஷங்க, நான் ஒரு நிமிஷம் இருங்க. நான் எல்லாருக்கும் பொறுமையா சொல்றேன். எதுக்கு பதில் சொல்லணுமோ நான் சொல்றேன், எதுக்கு நான் பதில் சொல்ல முடியாதோ நான் சொல்ல முடியாதுன்னு சொல்றேன். ஆனா எல்லாருக்கும் சொல்றேன், தயவு பண்ணி மூணு பேர் ஒரே சமயம், அஞ்சு பேர் ஒரே சமயம் இப்படி அப்படின்னு பண்ணாதீங்க. ஒண்ணு ஒன்னா கேளுங்க, நான் எல்லாருக்கும் சொல்றேன். பொறுமையா ஆரம்பிங்க.
மேம் இன்னைக்கு இன்னைக்கு
மேடம் ஹோம் மினிஸ்ட்ரி ரிப்போர்ட் கேட்டிருக்கா மேடம்? தமிழ்நாடு கவர்மெண்டோட ஹோம் மினிஸ்ட்ரி எதுவும் ரிப்போர்ட் இந்த செப்பரேட் நடந்திருக்கா, எதுவும் கேட்டிருக்கீங்களா? ரிப்போர்ட் விசாரணை இருக்கு.
தெரியாது, நான் விசாரிக்கணும் அதை பத்தி.
மேம், இன்னைக்கு நீங்க உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துல போய் பேசுனீங்க, என்ன சொன்னாங்க? நிறைய ரெண்டு மூணு கோரிக்கைகள் நிறைய உங்களுக்கு சொன்னாங்க. என்ன பிரதானமா என்ன சொன்னாங்க?
வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபரை இழந்துட்டோம். சில வீட்டுல அவங்க தான் அவங்களுடைய மெயின், அதாவது வாழ்வாதாரம். சில பேர் அவங்க குழந்தை இழந்துட்டாங்க. அப்படியாக அவங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்களை பத்தி எடுத்து சொன்னாங்க.
இப்ப இப்ப இந்த பாதிப்பு தொடர்பா இந்த பாதிப்பு தொடர்பா தமிழக அரசு மேற்கொண்டு வரும் விசாரணை மற்ற நடவடிக்கைகள் எல்லாமே சரியான முறையில போயிட்டு இருக்க மாதிரி தெரியுதா, இல்ல வேற எதுவும் குளறுபடிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கா?
வரேங்க, வரேன் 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 ஒரு நிமிஷம்.
ஆணையம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காங்க, இப்ப சென்னையில போய் சந்திக்க இருக்காங்க. அவங்க தரப்பு கொடுக்கக்கூடிய தரப்புல இருக்கக்கூடிய தகவல்கள் மூலமா நடவடிக்கை எடுக்கிறதா ஒரு அறிக்கை சொல்லப்படுது. இதற்கிடையில முதல்வர் வந்து இணையத்துல வந்து தவறான தகவல்களை பறக்க வேணான்ற மாதிரியான ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. இப்ப இந்த ரெண்டு நிகழ்வுகளை எப்படி பார்க்க?
நான் வந்தது அதுக்கோசம் இல்லைங்க. வந்தது இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் இப்படி சொல்லுதா, இல்ல ஒரு ஆய்வு குழு அமைச்சிருக்காங்க, அத பத்தி இல்லைங்க. பிரதமர் ஐயா தான் வர முடியாத அந்த நிலையில நீங்க இருவரும் போய் மத்திய அரசின் சார்பில் பிரதமர் சார்பில் அவங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் பாருங்க, அவங்க நிலையை அறிஞ்சுக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்திருக்கோம்.